வணக்கம், கொன்னிச்சிவா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முட்டை பணியாரம் மாதிரியே ஒரு டிஷ் ஜப்பானில் இருந்துச்சுங்க. பார்த்து ஃபஸ்ட்டு ஷாக் ஆயிட்டேன். என்னடா சட்டி கூட முட்டை பணியாரம் சட்டி மாதிரியே வச்சுருக்காங்க, என்னடா இதுன்னு போய் பார்த்தா இந்த டிஷ் பேர் தாக்கோயாக்கி. ஜப்பானீஸில் தாக்கோ அப்படின்னாக்கா ஆக்டோபஸ் அப்படின்னு அர்த்தம். ஸ்குவிட்டும் இங்கே நிறையா சாப்பிட்றாங்க. ஸ்குவிட்டு வந்து இக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்லேயும் ஸ்குவிட்டு சாப்பிட்றவங்க இருப்போம். இப்போ இந்த தாக்கோயாக்கி எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மைதா மாவு பேஸில் தான் இங்கே அந்த மாவை ஃபஸ்ட்டு ஊற்றிடுறாங்க. அப்புறம் ஆக்டோபஸ் சின்ன சின்னதாக நறுக்கினது அது உள்ளார போட்டு அதை மேலே மறுபடியும் மாவு ஊற்றி மூடி வச்சுருவாங்க. அதனால் உள்ளார ஆக்டோபஸ் இருக்குன்னே தெரியாது. நீங்கள் சப்போஸ் வெஜிடேரியனாக இருந்தால் ஏமாந்துடாதீங்க. ஜப்பானில் இந்த மாதிரி ஒரு டிஷ் இருக்குது. இப்போ இந்த ஆக்டோபஸ் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம காரா பூந்தி இருக்கும் பாருங்கள், அதே மாதிரியே இங்கே ஒரு டிஷ் இருக்குங்க. பூந்தி மாதிரியே இருக்கும் பார்த்தா. பட்டு நம்ம வந்து கடலை மாவில் பண்ணுவோம். இங்கே வந்து அதையும் மைதா மாவில் பண்ணி வச்சுருக்காங்க. அது உடோன் அப்புறம் சோபர் அந்த மாதிரி நூடுல்ஸ் வெரைட்டியில் அப்படியே நடுவில் போட்டு அப்படியே சாப்பிடுவாங்க. நல்லா மேட்சிங்காக இருக்கும். பட் பூந்தியும் போட்டாலும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் முட்டை பணியாரம் செய்யும்போது இதை யாராச்சும் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி கமெண்ட்ஸில் போடுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதுதாங்க அந்த தெம்பூரா ஃப்ளேக்ஸ். இதுக்கு பதிலாக நீங்கள் காரா பூந்தி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரெட் கலரில் இருக்கிறது இஞ்சி. இஞ்சியை வந்து கலர் பண்ணி அது ஒரு ப்ராசஸிங் ஊறுகாய் மாதிரி ஏதோ விற்கிறாங்க இங்கே. அது கெமிக்கல்ஸ் போடுறதும் இருக்குது, நேச்சுரல் ப்ராசஸும் இருக்குது. இது க்ரீன் கலரில் வெங்காயத்தாளை நறுக்கி போட்டு இப்போ மறுபடியும் அது மேலே மாவு போட்டு கவர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை உருட்டி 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 கீழே அவ்வளோ எண்ணெய் இருக்குது. இது வந்து டீப் ஃப்ரை மாதிரியே ஒரு ஃபீலிங் வருது பார்த்தா. பட்டு ஃபுல்லாக ரெடி ஆகிட்ட அப்புறமா சுட சுட இங்கே கஸ்டமர்ஸ்க்கு சர்வ் பண்ணியிருக்காங்க. சாரி, என்னோடய பேக்ரவுண்ட் நாய்ஸில் செமியோட சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது சம்மர் சீசன் ஜப்பானில் ஆகஸ்ட் ஜூலை எல்லாமே சம்மர். அதனால் பை the வே நம்ம ஜப்பான் டூரிசம் பிளான் பண்ணுறவங்க யூஸ்வலாக இந்த மார்ச் ஏப்ரல் அந்த சக்குராவோட செரி ப்ளாசம் மட்டுமே டார்கெட் பண்ணுவாங்க. பட் ஜப்பானில் சம்மர் ஃபெஸ்டிவல் அப்படின்ற ஒரு சூப்பரான அந்த ஜப்பானீஸ் கல்ச்சரை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதில் அழகாக கோவில்களில் தான் மோஸ்ட்லி நடக்கும். அங்கே ஏரியாவுக்கு ஏரியா ஒரு ஒரு வீக்கெண்டில் வச்சிட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா போன் ஒதோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்ச்சுரல் டான்ஸ் நடக்கும். நிறைய கடைகள் வச்சுருப்பாங்க, விளையாடுறது சின்ன பசங்களுக்கு. அப்புறம் சாப்பிட்ற ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும்.
என்ன ஒரு ஒரு ஃபெஸ்டிவலும் ஒரு ஒரு வீக்கெண்ட்னால சம்மர் வந்து இங்கே குட்டீஸ்க்கு செம்ம ஜாலி தான். ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு இது ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு கோவிலுக்காக போயிட்டு என்ஜாய் பண்ணுறது. அதே மாதிரி இங்கே சம்மர் ஃபெஸ்டிவலில் ஒரு ட்ரெஸ் ஒன்று போட்டிருக்காங்க, ஜிம்பே சொல்லிட்டு. அந்த ட்ரெஸ்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. யூகத்தா ஒன்று போடுறாங்க. பட் ஜிம்பே வந்து நம்ம டிஷர்ட்லாம் போட்டு ஜீன்ஸ் போட்டாலும் அப்படியே மேலே அதை மாட்டிட்டு சுற்றலாம், அழகாக இருக்கும். அது சான்ஸ் கிடச்சிதுன்னா நீங்கள் ஜப்பான் வரும்போது போட்டு பாருங்கள். இப்போ இந்த Takoyaki ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதோட ஃபைனல் ப்ராடக்டில் டெக்கரேஷனுக்காக ஒரு துருகின மீன், காய வச்சு துருகி வச்ச ஒரு மீன் ஒன்று இருக்குது. கட்சுவோ அப்படின்னு ஒரு மீனோட வெரைட்டியில் செய்கிற ஒரு டிஷ்ஷு கட்சுவோ புஷி அப்படின்னு சொல்லிட்டு அதை மேலே போட்டு மேலே பல பல சாஸ் எல்லாம் போட்டு மயோனிஸ் எல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி சர்வ் பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பட் என்னதானாலும் நமக்கு அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை டேஸ்ட்டு தான் பிடிக்கும். பட் இங்கே நேட்டிவ் ஜப்பானீஸ் வந்து அந்த கட்சுவோ புஷி வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் ரைஸில் ஒனிகிரியில் கூட அந்த மாதிரி போட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் ஜப்பானுக்கு இந்த சீசனில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சம்மர் ஃபெஸ்டிவல் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி கூகுள் பண்ணிங்கனாலே தெரியும். வந்து பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.